அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Karaikudi Sutha Nagarajan சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி சீரகச்சம்பாவில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கவே, அப்படியே எச்சி ஊறுது, அந்தளவுக்கு அருமையாக வந்தது. இதான் ஃபஸ்ட் டைம் நான் சீரகச்சம்பாவில் பிரியாணி செஞ்சது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சீரக சம்பாவோட அரிசியோட நன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். தனித்துவமான சுவை மற்றும் மனம் கொண்டது இந்த சீரகச்சம்பா அரிசி. சீரகம் மாதிரியே இருக்கிறதுனால நல்லா வாசனையாக பிரியாணி இருக்கும். பஞ்சு மாதிரி இருக்கும் இந்த அரிசி. சமைத்த பிறகு நல்ல ஒரு பஞ்சு மாதிரி இருக்கும் இந்த பிரியாணி. மற்ற பொருட்களின் சுவையை வந்து அரிசி வந்து உறிஞ்சுது. மற்ற பொருள்னால் என்ன, அந்த இது போட்டிருக்கோம் பாருங்கள், புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, அப்புறம் வந்து மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டிருக்கோம்ல, இதனுடைய அந்த சத்தை ஃபுல்லாக இந்த அரிசி வந்து உறிஞ்சுறதுனால என்ன ஆகுது, டேஸ்ட்டு கூடுது. இப்போ பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஓகேவா? இது எது எதுக்கு நல்லதுன்னு கேட்டிங்கன்னா, செரிமானத்துக்கு நல்லது, ஆன்டி ஆக்சிடென்ட் இதில் அதிகமாக இருக்குது, புற்றுநோய் வரவிடாமல் தடுக்குதான் இந்த அரிசி. மூளை ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் என்னென்ன ஊட்டச்சத்து இருக்குன்னா, செலினியம், இரும்பு, கால்சியம், விட்டமின் போன்ற அத்தியாவசிய தாது இதில் அதிகமாக இருக்குது இந்த சீரகச்சம்பா அரிசியில். நம்ம நார்மலாக அரிசி வாங்குறதுக்கு இந்த சீரகச்சம்பா அரிசியை வாங்கி கொஞ்சம் சமைச்சு சாப்பிட்லாம். இந்த சுகர் உள்ளவங்களுக்கெல்லாம் இதை செஞ்சு கொடுத்தோம்னா அவ்வளோ நல்லது. ஆனால் விலை வந்து அதிகம்தான். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டேன், எண்ணெய் ஊற்றிட்டேன், வெங்காயத்தை போட்டுட்டேன். வெங்காயத்தை போட்டு மிளகாத்தூளை போட்டுட்டேன். தேவையான அளவு தனி மிளகாத்தூள் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி தேவையான அளவு அதையும் போட்டுட்டேன். 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்குறேன். புதினா கொத்தமல்லி அரை அரை கட்டு தான். இதை நான் வந்து போட்டிருக்க பிரியாணி வந்து 1 கிலோ தான். ஓகேவா? 1 கிலோவுக்கு 1.25 கிலோ, 1.25 கிலோ சிக்கன். சீரகச்சம்பா பிரியாணி போட்டோம்னா 1 கிலோ அரிசினா 1.25 கிலோ போடணும். அப்போ தான் நல்லா வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓகேவா? இது 1.25 கிலோ சிக்கனை வாங்கி நல்லா முழு கோழியாக வாங்கி நான் தோலோடு நல்லா அலசி மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா அலசிட்டு போட்டு நல்லா வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கடையில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் முன்னாடியே அரைக்கலை, அதனால் இஞ்சி பூண்டு தேவையான அளவு எடுத்து வச்சுட்டேன். அதில் என்ன பண்ணிட்டேன், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை லேசாக வெறும் வாணலியில் போட்டு வறுத்துட்டு இந்த இஞ்சி பூண்டோடு போட்டு அதையும் அரைச்சிட்டேன். இது கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. மூடி வச்சு பார்த்தோம்னா வெந்துருச்சு. அந்த அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் போட்டு நல்லா அதையும் வதக்கிடுங்க. பாருங்கள், அரைச்சி ஊற்றிட்டேன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் முன்னாடி யூனிட் அரிசி இல்லாமல் பிரியாணி போட மாட்டேன். இப்போ வந்து சீரக சம்பா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கேன்னு யூனிட்டே வாங்காமல் நாங்கள் வந்து இப்போ இனிமேல் சீரக சம்பா தான் வாங்க போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. என் பொண்ணும் என் மருமையனும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. சம்மந்தி வீட்டுக்கும் கொடுத்து விட்டேன். இன்றைக்கி அவங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்புனா என் பொண்ணு, அவங்களுக்கும் கொடுத்து விட்டேன். இதில் சீரக சம்பா அரிசியில் நம்ம பிரியாணி போட்டோம்னா தக்காளி ரொம்ப ரொம்ப கம்மியாக போடணும். போடாமல் இருக்கிறது நல்லதுன்றாங்க. ஆனால் நம்ம போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் 4 தக்காளி போட்டிருக்கேன். 4 தக்காளி, நம்ம தயிர் வந்து ஒரு 10 ரூபா தயிர் பாக்கெட்டில் ஒரு அரை பாக்கெட்டு. அதுக்கப்புறம் வந்து லெமனு, பாதி லெமனு அதையும் புழிஞ்சு விடணும். இது சீரக சம்பா அரிசியில் நம்ம வந்து பிரியாணி போட்டோம்னா நெய் கண்டிப்பாக ஊற்றணும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று அப்படியே அந்த சத்துலாம் ஒன்றோட ஒன்று சேரும். அதுக்காகத்தான் நம்ம பிரியாணிக்கு நெய் ஊற்றுறோம். அதுவும் ஆவின் நெய் ஊற்றுறேன். பசு நெய் ஊற்ற சொல்லியிருக்காங்க. ஆவின் நெய் இருந்துச்சு, அதை ஊற்றிட்டேன். ஊற்றி நல்லா கிண்டி ஒரு 20 நிமிஷம் வேக விடுங்க. வேக விட்டுட்டு இப்போ தண்ணி ஊற்றணும். தண்ணி ஒரு மொத்தம் 2 காப்படி ஒரு அரைப்படி, அரை அரைக்காய் பொடி, அரை அரைக்காய் பொடி தான் 1 கிலோ. நான் அரை அரைக்காய் பொடி போட்டுட்டேன். அதில் ஒரு காப்படிக்கு, காப்படியில் தானே போட்டேன். இந்த பக்கத்துலேயே படி இருக்குது பாருங்கள், அந்த இருக்குது பாருங்கள், அந்த படியில் அது வெள்ளிப்படி வாங்கி 2 வருஷம் ஆச்சு. அது இன்றைக்கி தான் எடுத்தேன் நான் வெளியில் உள்ளேருந்து. அதில் ஒரு படி அரிசிக்கு 2 படி தண்ணி ஊற்றணும். ஒரு காப்படி அரிசிக்கு 2 காப்படி தண்ணி ஊற்றணும். அப்போ எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 காப்படி தண்ணி ஊற்றுவோம். அது ஒரு அரைக்கு 1 ஊற்றுவோம். ஆக மொத்தம் 5 படி தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி இதுக்கடையில் பாருங்கள், நீங்கள் வந்து நம்ம சிக்கனை வேக வைக்கிற தண்ணியே வந்துடும். அதனால நீங்கள் வந்து 4 படி தண்ணி ஊற்றுனா போதும். ரொம்ப நீங்கள் தண்ணி ஊற்றினீங்கன்னா கொல கொலன்னு ஆயிரும். சிக்கனை இதெல்லாம் வேக வைக்கிறோம் பாருங்கள், அதிலே தண்ணி விட்டு வந்துடும். அதனால் 4 படி தண்ணி ஊற்றுனா போதும். ஓகேவா? போட்டு நல்லா கிண்டி நல்லா கொதிக்க விடுங்க. நான் வந்து வெறும் மிளகாத்தூள் போட்டு கொஞ்சோண்டு சிக்கன் குழம்பு மசாலா கொஞ்சம் போட்டேன். ஏன்னா அந்த சிக்கன் வாடை வரணும் அப்படிங்கிறதுக்காக அதை போட்டேன், டேஸ்ட்டுக்காக. அதுவும் போட்டு நல்லா ஒரு வதக்கி இப்போ பாருங்களேன், இவ்வளோ தண்ணி ஊற்றி கரெக்டாக வந்துருச்சு. இதுக்கு மேலே தண்ணி போச்சுன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். கரெக்டாக வந்துருச்சு. கிட்டத்தட்ட 4 படி தண்ணி தான் ஊற்றினேன், அதிலே தண்ணி வந்துருச்சு. இந்த தக்காளி இந்த சிக்கன்லேயே தண்ணி வந்துருச்சு. 4 படி தண்ணி ஊற்றினேன். இதை நல்லா என்ன பண்ணணும்னா நல்லா பாருங்கள், ஒரு இதாகவே இருக்குது.
வெறும் சாம்பார் சாதம் மாதிரியே ஆயிடுச்சு பாருங்கள். அது அந்த கண்டிஷனில் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ண, ஆனால் வித விதையாக தானே இருக்குது, இன்னும் வேகலை. அப்போ நம்ம தண்ணி இதுக்கு மேலே ஊற்றிடக்கூடாது. தண்ணி இல்லையேன்னு சொல்லி நீங்கள் நடுவில் ஊற்றினா பிரியாணி சூப்பராக இருக்கும். இங்கே வேறு பிரியாணி வந்து தண்ணி விட்டது மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் நடுவில் தண்ணி கிண்ணியே ஊற்றிடாதீங்க எப்போவுமே. ஆரம்பத்தில் நம்ம என்ன ஊற்றுறோமோ அதுதான். நம்ம தண்ணி ஊற்றினோம்னா நீங்கள் நெய்யை ஊற்றி விட்ருங்க, நெய்யிலே வெந்துடும். நெய்யை ஊற்றி மேலே நம்ம அந்த பழைய வேஷ்டி, ரேஷன் வேஷ்டி இருக்குது பாருங்க, அதை நல்லா கட்டி காற்று வராமல் கட்டிட்டு அதுக்கு மேலே ஒரு தாம்பாளம் வச்சு அதுக்கு மேலே சுடு தண்ணியை வச்சு சுடு தண்ணி ஒரு போனி சட்டியில் போட்டு வச்சுட்டேன். அதை மேலே வச்சு இந்த இடிக்கிற அந்த இது இருக்குது பாருங்கள், ஆட்டுக்கல் மாதிரி, அதை வெயிட்டுக்காக வச்சுருக்கேன். வச்சு ஒரு 10 நிமிஷம் ஃபுல்லில் வச்சுட்டு, ஏன்னா ஆல்ரெடி அதில் தண்ணி இல்லாமல் தான் இருக்குது. அப்புறம் கறி.